Hi everyone, welcome to WeLearn channel. இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸில் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்ற ஃபர்ஸ்ட் சாப்டர்லேருந்து எக்ஸசைஸ் 1.3க்கு இன்ட்ரோடக்ஷன் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு 1.3க்கு போனால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன். ஃபங்க்ஷன்னா என்ன? ஃபங்க்ஷன்ஸ்னா என்ன? ஏற்கனவே நீங்கள் படிச்சிருக்கீங்க இல்லையா? ஃபங்க்ஷன்ஸ்னா என்ன? ஃபங்க்ஷன் அப்படின்றது வந்து ரிலேஷன்லேருந்து தான் வந்துச்சு. ஓகேவா? Function is a two non empty sets x and y. இப்போ வந்து ரிலேஷன் எஃப். ஓகேவா? ஃபங்க்ஷன் கிடையாது, ரிலேஷன். ரிலேஷன்லேருந்து தான் ஃபங்க்ஷன் வந்துச்சு. Okay, relation F between two non empty sets x and y. ஓகேவா? ரெண்டு நான் எம்டி செட் இருக்கு, x and y is called a function. ஓகேவா? ரெண்டு நான் எம்டி செட் எக்ஸ் ஒய்க்கு நடுவில் இருக்க ரிலேஷன் எஃப் தான் ஃபங்க்ஷன்னு சொல்றாங்க. புரியுதா? ரிலேஷனும் ஒரு ஃபங்க்ஷன் தான். சாரி, ஃபங்க்ஷனும் ஒரு ரிலேஷன் தான். ஓகேவா? ரிலேஷனோட சப்செட் தான் ஃபங்க்ஷன். புரியுற மாதிரி சொன்னா அதான். புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் பாருங்க. If for each x belongs to y, எக்ஸ்ன்றது வந்து இந்த கேபிட்டல் எக்ஸ் அப்படின்ற இந்த செட்டோட எலமெண்ட்டுன்னு சொல்றாங்க. அந்த ஸ்மால் இந்த ஒய் வந்து இந்த கேபிட்டல் ஒய்க்கு சம்மந்தப்பட்டது. ஓகேவா? இதுல இந்த ஒய்ன்றது ஒரு எலமெண்ட்டு, அது இந்த ஒய்ன்ற செட்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதான் பிலாங்ஸ் டு. ஓகேவா? இந்த பேர் பிலாங்ஸ் டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்புறம் there exist only one y belongs to small y belongs to capital Y. ஓகேவா? Such that x comma y belongs to f. இதில் வந்து there exist only one yன்னு சொல்றாங்க. ஓகேவா? ஃபார் ஈச் எக்ஸ், ஒவ்வொரு எக்ஸுக்கும் அங்கே ஒன் ஒய்க்கு மட்டும்தான் ஃபங்க்ஷன் எழுத முடியும். அப்படி ஒன் ஒய்க்கு மேலே போச்சுன்னா அது ஃபங்க்ஷனே கிடையாது. ஓகேவா? ஃபங்க்ஷன்ன்றது ஒரு ரிலேஷன், அது வந்து பிட்வீன் டூ நான் எம்டி செட்டுக்கு நம்ம பண்ணுறது. அந்த ஃபங்க்ஷன் வந்து இப்போ எக்ஸ் டு ஒய்ன்னு சொல்லியிருக்காங்க இங்கே. ஓகேவா? எக்ஸ்லேருந்து ஒய் வரைக்கும் வச்சுக்கலாம். அந்த function two non empty set, ரெண்டுமே நான் எம்டி செட்ஸ். ஓகே, இந்த நான் எம்டி செட்ஸ்க்கு நம்ம ரிலேஷன் எழுதுறோம். அந்த ரிலேஷன் வந்து எஃப், அந்த ரிலேஷன் தான், அந்த ரிலேஷன் நம்ம ஃபங்க்ஷன்னு சொல்லலாம். இப்போ அந்த ஒவ்வொரு எக்ஸுக்கும், இதில் இருக்க ஒவ்வொரு எக்ஸுக்கும் அங்கே ஒரு ஒய் தான் இருக்கும். புரிஞ்சுதா? இது ஃபங்க்ஷன். ஓகேவா? இந்த ஃபங்க்ஷனை வந்து ஸ்மால் எஃப்ல தான் டினோட் பண்ணுவோம். ஓகே, இந்த small f is equal to set builder ஃபார்ம்ல எழுதிக்காங்க பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் கமா ஒய். இதுவும் ஆர்டர் பேர்ஸ் எழுத போகிறோம். ரிலேஷன் மாதிரியே தான், ரிலேஷனோட சப்செட் தான் ஃபங்க்ஷன். ஓகேவா? For all x belongs to small x belongs to capital X set, இந்த ஸ்மால் ஒய் வந்து இந்த ஒய் செட்டோடது. ஓகேவா?
ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு டயக்ராம் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் கார்டிஷியன் ப்ராடக்டா, இந்த ரிலேஷன் அப்படின்றது வந்து subset of A cross B, Cartesian product of set AB. ஓகேவா? ஓகே, இப்போ ஃபங்க்ஷன், இந்த ஃபங்க்ஷன் எஃப்ன்றது சப்செட் ஆஃப் ரிலேஷன் ஆர். புரிஞ்சுதா? புரிஞ்சுதா இல்லையா? கார்டிஷியன் ப்ராடக்ட்ன்றது வந்து ஒரு பெரிய வட்டம், அதுக்குள்ள அது பெரிய சர்க்கிள்குள்ள இருக்கிற ஒரு சின்ன சர்க்கிள், ஒரு சின்ன வட்டம்ன்றது என்னது? ரிலேஷன். அந்த ரிலேஷனுக்குள்ள இருக்கிற வட்டம் ஃபங்க்ஷன். அந்த ரிலேஷனுக்குள்ள இருக்கிற ஃபங்க்ஷன் சர்க்கிளை வந்து ஃபங்க்ஷன்னு சொல்றோம். ஓகேவா? First circle Cartesian product, second circle relation, third circle function. இதெல்லாம் உள்ள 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 போக போக வருது. புரியுதா? புரிஞ்சுதா? ஓகே, இப்போ ரிலேஷன் வந்து கார்டிஷியன் ப்ராடக்டோட சப்செட்டு, ஃபங்க்ஷன் வந்து ரிலேஷனோட சப்செட்டு. புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் போயிடலாம். ஃபங்க்ஷன்ஸ். ஃபங்க்ஷன்ஸில் சில பாயிண்ட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இஃப் எஃப்ன்றது வந்து ஒரு function from X to Y, ஓகேவா? From X to Y is a function, then ஒருவேளை அது ஃபங்க்ஷனாக இருந்துச்சுன்னா அப்போ set X is called domain. எக்ஸை வந்து டொமைன்னு சொல்லுவோம். Domain of a function f and set y is called codomain. Set y codomain சொல்லுவோம், x domain சொல்லுவோம். If f of a is equal to b, f of a வந்து நம்ம equal to b ன்னு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். F of a is equal to b அப்படின்னா then b is called image. F of அப்படின்றது வந்து ஃபங்க்ஷனை குறிக்குது. ஓகேவா? எக்ஸ்ன்ற ஒரு எலமெண்ட்லேருந்து நம்ம ஏ எடுத்துக்கிட்டோம்னா அந்த எஃப்ன்ற எலமெண்ட் செட்லேருந்து எடுத்த ஏ வந்து ஃபங்க்ஷனா ஈக்குவல் டு பி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பின்றது வந்து ஃபங்க்ஷன்லேருந்து வர்றது வந்து என்னது? இமேஜா ஆஃப் ஏ அண்டர் எஃப் ஆ. A is called pre image of பியா. ஓகேவா? இந்த ஏவோட இமேஜை பின்னு சொல்றாங்க, பியோட ப்ரீ இமேஜை ஏன்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். புரிஞ்சுதா? ஓகேவா? இப்போ f of b equal to ஏன்னு எழுதிட்டா ஏன்றது வந்து இமேஜ், பின்றது வந்து ப்ரீ இமேஜ் ஆயிடும். புரிஞ்சுதா? ஏவோட ப்ரீ இமேஜ், பின்றது ஏவோட ப்ரீ இமேஜ், ஏன்றது பியோட இமேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, set of all images of the elements of X under function f is called the range of f. The set of all images of the elements x. X னு ஒரு செட் இருக்கு. ஓகேவா? Set of all images of elements of x. Xல இருக்க எல்லா இமேஜஸ் ஆஃப் எலமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அண்டர் ஃபங்க்ஷன் நம்ம அதை ரேஞ்சுன்னு சொல்லுவோம்மா. புரிஞ்சுதா? அதை ரேஞ்சுன்னு சொல்லுவோம். உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன்.
எக்ஸோட இமேஜஸ் இருக்குல்ல, அது எதுல வரும்? இமேஜஸ் ஒய்ன்ற செட்ல தானே வரும். ஏன்னா எக்ஸ்ன்றது வந்து function of function to from X to Y தானே. அப்போ எக்ஸோட இமேஜஸ் எல்லாமே ஒய்ல தான் இருக்கும். அந்த ஒய் இருக்கிற அந்த சப் செட்ல இருக்கிற சப்செட் தான் ஒரு ரேஞ்ச். ஓகேவா? Range is a subset of second set Y, domain is a subset of first set X. ஓகேவா? ஓகே ஓகே ஓகேவா? எக்ஸோட இமேஜஸ் எல்லாமே ஒய் தானே. ஓகே, அப்போ ஒய்ல இருக்க எலமெண்ட்ஸ் தான் ரேஞ்ச். புரிஞ்சுதா? Okay. Next, f is a function of x belongs to y is a function. இப்போ function x from x to y is a function only if, எப்போ அது ஃபங்க்ஷனாக இருக்கும்னா every element in a domain of function f has an image. எல்லா எலமெண்ட்டும், ஓகேவா? எல்லா எலமெண்ட்டும் டொமைன்ன்றது வந்து எக்ஸ் செட்ல இருக்கிறது டொமைன்னு சொல்லுவோம். அந்த டொமைன் வந்து எல்லா எலமெண்ட்டுக்கும் ஒரு இமேஜ் இருந்தால் தான் அதை நம்ம ஃபங்க்ஷன்னு சொல்ல முடியும். அதுக்கப்புறமா the image வந்து இமேஜ் is unique. நம்ம எக்ஸ் செட்ல இருந்து எல்லா எலமெண்ட்ஸுக்கும் இமேஜ் கண்டுபிடிக்கிறோம். அந்த இமேஜ் ஃபங்க்ஷனாக இருக்கு இல்லையா, அந்த ஃபங்க்ஷன் அந்த எக்ஸ்ல இருந்து ஒய்க்கு போற ஃபங்க்ஷன் வந்து ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் யூனிக்கா இருக்கணும் அதோட இமேஜ். ஓகேவா? ஒரே எலமெண்ட்டுக்கு ரெண்டு இமேஜ் இருக்கக்கூடாது. ஓகேவா? அப்படி இருந்துச்சுன்னா அது ஒரு ஃபங்க்ஷனே இல்லை. சரி, நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. ஃபங்க்ஷனுக்கு என்னென்ன condition? Every element in a domain of function f has an image. எல்லாத்துக்கும் ஒரு இமேஜ் இருக்கணும். அதுக்கப்புறம் இமேஜ் தனித்துவமாக இருக்கணும், யூனிக்காக இருக்கணும். அடுத்து பாருங்க, if A and B are finite sets such that n of A, n of ஏனா கார்டினாலிட்டி, கார்டினாலிட்டினா number of elements in a set, அதான் கார்டினாலிட்டி, அதான் என் ஆஃப்னு எழுதலாம். இந்த n of A is equal to P அப்படின்னு வச்சுக்கிறாங்க. N of B is equal to Q அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப then the total number of functions that exist from A to B, ஏல இருந்து பிக்கு எத்தனை நம்பர் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம கிட்ட என்ன கொடுத்துருக்காங்க? N of A n of B தான் இருக்கு. அதை வச்சுட்டு நம்ம டோட்டல் நம்பர் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் கண்டுபிடிக்கணும். என்ன ஃபார்முலா? Q power P அப்படின்னு எழுதலாமா? ஓகே, Qன்றது என்னது? Number of elements in set B, அதோட பவர்ல number of elements in set A எழுதுறோம். இது total number of functions exist between A to B. ஓகேவா? ஃப்ரம் ஏ டு பி. இது ஃபங்க்ஷன்ஸ் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அடுத்து பாருங்க, ஃபங்க்ஷன்ஸ்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அடுத்த விஷயம் என்னது? Representation of functions. எப்படி ஃபங்க்ஷன்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுவோம், எப்படி நம்ம காமிப்போம், மேத்தமேட்டிக்ஸில் ஃபங்க்ஷனை எப்படிலாம் ரெப்ரசன்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷனை எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுறது? Set of all ordered pairs, a table, அப்புறம் ஒரு arrow diagram, graphical form. கிராஃபாக represent பண்ணலாம், ஆரோ டயக்ராம் போடலாம், டேபிள் வரையலாம், ஆர்டர்ட் பேர்ஸ் எழுதலாம். ஆர்டர்ட் பேர்ஸ்னா என்னது? அந்த ரோஸ்டர் ஃபார்ம் எழுதுவோம்ல, அதான் ஆர்டர்ட் பேர்ஸ். புரிஞ்சுதா? ஓகே. இப்போ function from A to B அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துட்டாங்க. அதுக்கு இப்போ செட் ஆஃப் ஆர்டர் பேர்ஸ் எழுதணும். அது எப்படி? அதுக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. Set of function f x comma y such that y is equal to f of x, x belongs to A. X வந்து ஏல வந்து ஒரு element, y is equal to f of x. இந்த yன்ற இது வந்து x ஓட ஃபங்க்ஷன் ஆஃப் x தான் y. ஓகேவா? புரிஞ்சுதா? X ஓட இமேஜ் தான் y, y ஓட ப்ரீ இமேஜ் தான் x. புரிஞ்சுதா? Okay. Of all ordered pairs represent a function. Set of f of all ordered pairs represent a function. ஓகேவா? இந்த செட்டில் நம்ம ஆர்டர் பேர்ஸ் எழுதுறோம். எல்லா ஆர்டர் பேர்ஸும் என்ன பண்ணுது? இந்த ஒபே பண்ற எல்லா ஆர்டர் பேர்ஸும் ரெப்ரசன்ட் அ ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லியாச்சு. ஓகேவா? Next table form. Table form என்ன பண்ணுவோம்? டேபிள் ஃபார்ம்ல the values of x and the values of their respective images under f can be given in the form of a table. The values of x, ஓகேவா? The values of x ன்றது என்னது? X of respective images can be அந்த xக்கும் அந்த x ஓட respective values of images, ஓகேவா? அந்த ஃபங்க்ஷன் வழியா அந்த x கிடைக்கிற இமேஜஸையும் ஒரு டேபிள் ஃபார்ம்ல நம்ம எழுத முடியும்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து ஆரோ டயக்ராம். ஆரோ டயக்ராம்ல என்ன பண்ணுவோம்? டொமைனு, கோடொமைனு, அந்த ஆரோ டயக்ராம் இப்படி போடுவோம் இல்லையா? இப்படி போட்டு எக்ஸ் ஒய்ன்னு போட்டு அதை ஃபங்க்ஷன்னு காமிக்கணும். ஓகேவா? அவ்வளவுதான் ஆரோ டயக்ராம். ரெஸ்பெக்டிவ் இமேஜஸ்க்கு ஆரோ போட்டு காமிக்கணும். ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் ஒவ்வொரு இமேஜ் தான் இருக்கணும், நிறைய இருக்கக்கூடாது. புரிஞ்சுதா? எக்ஸ் ஒய் இது டேபிள். ஓகே, இது எக்ஸ் ஒய் அந்த மாதிரி. இது ordered pairs. Okay, X Y இந்த மாதிரி. ஓகேவா? எஃப் ஆஃப் எக்ஸ் அந்த மாதிரி வரும். இப்போ கிராஃப். கிராஃப் எப்படி? இப்படி போடுவோம். 0 போட்டு Graph X axis, Y axis போட்டு கிராஃப் போடுவோம். ஓகேவா? இப்படி ஒன்று பிளாட் பண்ணுவோம். இது கிராஃப் ஃபார்ம். அந்த ஃபங்க்ஷனை கிராஃப்ல பிளாட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். எல்லா பாயிண்ட்ஸையும் அந்த எக்ஸ் இந்த ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் இருக்கிற ப்ரீ இமேஜை எலமெண்ட்டோட சேர்த்து கிராஃப்ல பிளாட் பண்ணுவோம். அவ்வளோதான். இது நாலு ரெப்ரசன்டேஷன் இருக்கு ஃபங்க்ஷனுக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, every function can be represented by a curve in a graph. எல்லா ஃபங்க்ஷனையும் நம்ம ஒரு கேர்வா ரெப்ரசன்ட் பண்ண முடியும். எதுல? ஒரு கிராஃப்ல ஒரு கேர்வா ரெப்ரசன்ட் பண்ண முடியும். ஓகேவா? ஒரு கிராஃப்ல ஒரு கேர்வா எல்லா ஃபங்க்ஷனையும் ரெப்ரசன்ட் பண்ண முடியும். இதுதான் சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, but not every curve drawn in a graph will represent a function. ஆனா கிராஃப்ல வரைஞ்ச எல்லா கர்வுமே not represent a function. ஒரு ஃபங்க்ஷனை ரெப்ரசன்ட் பண்ணாது. எல்லா கர்வும் கிராஃப்ல வரைஞ்ச எல்லா கர்வுமே ஒரு ஃபங்க்ஷனை ரெப்ரசன்ட் பண்ணாது. ஆனா ஒரு ஃபங்க்ஷனை நம்ம கிராஃப்ல கர்வை வச்சு ரெப்ரசன்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சுதா? அவ்வளவுதான். நெக்ஸ்ட் பாருங்க, ஃபங்க்ஷன்ஸ். அடுத்தது என்ன பண்ண போறோம்னா வேற மாதிரி மெத்தட்ல பார்க்க போறோம். ஃபங்க்ஷனை வந்து function f from x to y, எக்ஸ்ல இருந்து ஒய்க்கு ஒரு ஃபங்க்ஷன். ஓகேவா? Written as f of x x from x to y. ஓகேவா? எக்ஸ்ல இருந்து ஒய்க்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. ஓகே, அது நம்ம எழுதுறோம். அந்த ஃபங்க்ஷன் என்ன பண்ண போறோம்னா, comparing the definition of relations and functions, we see that every function is a relation. எல்லா ஃபங்க்ஷனுமே ரிலேஷன் தான். ஆனா எல்லா ரிலேஷனுமே ஃபங்க்ஷன் கிடையாது. புரிஞ்சுதா? புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ரிலேஷன், இது ரிலேஷன் ஆரா இருந்துச்சுன்னா அதுக்குள்ள இருக்கிறது தான் ஃபங்க்ஷன் எஃப். ஓகேவா? எல்லா ஃபங்க்ஷனுமே ரிலேஷனா இருக்க முடியும். ஆனா எல்லா ரிலேஷனுமே ஃபங்க்ஷனா இருக்க முடியாது. புரிஞ்சுதா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Next, thus the functions are the subsets of relations and relations are the subsets of Cartesian product. புரிஞ்சுதா? இது Cartesian product A cross B, இது ரிலேஷன் ஆர், இது ஃபங்க்ஷன் எஃப். புரிஞ்சுதா? கார்டீசியன் ப்ராடக்டோட சப்செட் தான் ரிலேஷன், ரிலேஷனோட சப்செட் தான் function. Okay, thus the functions are the subsets of relation and the relations are the subsets of Cartesian product. இதுதான் சொல்றாங்களே, ஈஸியா இருக்கு இல்லையா? ஏற்கனவே உங்களுக்கு இந்த டயக்ராம் காட்டினேன். இந்த பிக்சர்ல நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதை தான் அவங்க அங்க சொல்றாங்களே. புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் பாருங்க, நம்ம இப்போ வந்து ஒரு மெக்கானிசம் மாதிரி பார்க்கலாம் ஃபங்க்ஷனை. இது ஃபங்க்ஷனோட மிஷின். ஓகேவா? நம்ம ஒரு இன்புட்டை கொடுக்குறோம். ஓகேவா? இன்புட்டை கொடுத்துட்டோம், அந்த மிஷின் வந்து ஒரு அவுட்புட்டை தருது. ஓகேவா? ஒரு இன்புட் கொடுத்தா ஒரு அவுட்புட் தானே வரும், நிறைய அவுட்புட் வருமா என்ன? வராதுல்ல. அப்ப ஃபங்க்ஷன்னா ஒரு எலமெண்ட்டுக்கு ஒரு இமேஜ் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சுதா? ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு இன்புட் கொடுத்தா அவுட்புட் ஒன்று தான் வரணும். அப்ப என்ன பண்ண போகிறோம்? ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு எலமெண்ட்டுக்கு ஒரு இமேஜ் தான் இருக்கணும்னு சொல்ல வராங்க. இது உங்களுக்கு புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் பாருங்க, ரெப்ரசன்டேஷன் பை ஆரோ டயக்ராம். ஒருவேளை நிறைய அவுட்புட்ஸ் இருந்துச்சுன்னா, ஓகேவா, நிறைய அவுட்புட்ஸ் இருந்துச்சுன்னா அது ஃபங்க்ஷனே இல்லை. ஒரு அவுட்புட் கொடுத்தா ஒரு அவுட்புட் தான் வரணும். சாரி, ஒரு இன்புட் கொடுத்தா ஒரு அவுட்புட் வரணும், அதான் function. Next representation by arrow diagram. Arrow diagram எப்படி ரெப்ரசென்ட் பண்ணுவோம்? First this represent a function, each input correspond to a single output. இந்த ஃபங்க்ஷனில் இது வந்து ஒரு ஃபங்க்ஷனா, இந்த ஃபங்க்ஷனில் ஒரு இன்புட்டுக்கு ஒரு அவுட்புட் தான், சிங்கிள் அவுட்புட் தான். இந்த representation of a function, each input correspond to a single output. ஓகேவா? ஏ நம்ம இன்புட்டாக கொடுத்தா எம் கிடைக்குது. சாரி, ஒன்னை இன்புட்டாக கொடுத்தா எம் கிடைக்குது, டூ இன்புட்டாக கொடுத்தா என் கிடைக்குது, த்ரீ இன்புட்டாக கொடுத்தா என் கிடைக்குது. தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு இன்புட் கொடுக்குறோம், இதை கொடுத்தா இது கிடைக்குது, இதை கொடுத்தாலும் இது கிடைக்குது, தப்பு கிடையாது. ஓகேவா? இதனால இது ஒரு ஃபங்க்ஷன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ ஏன்னு ஒன்று இருக்கு, அது வந்து இன்புட்டாக கொடுக்கணும், நம்மளுக்கு அவுட்புட்டுக்கு எக்ஸ் வருது. நெக்ஸ்ட் பாருங்க, பின்றது இன்புட்டாக கொடுத்து நம்மளுக்கு அவுட்புட் எத்தனை வருது? ஒய்யும் வருது, ஜெட்டும் வருது. அது எப்படி ஒரு இன்புட்டுக்கு ரெண்டு அவுட்புட் வர முடியும்? வராது இல்லையா? ஓகே, அப்ப அது not a function அப்படின்னு சொல்லணும். புரிஞ்சுதா? It is not a function. One of the input B is associated with two outputs. ரெண்டு அவுட்புட் இருந்தால் அது ஃபங்க்ஷனே கிடையாது. ஒரு இன்புட்டுக்கு ஒரு அவுட்புட் தான் இருக்கணும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் போயிடலாம். ஃபங்க்ஷன்ஸ். இந்த ஃபங்க்ஷன்ஸ் வந்து ரொம்ப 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 க்ரூஷுவலான ரோலை எதில் ப்ளே பண்ணுதான்? ஹையர் செகண்டரியில. புரியுதா? மேத்தமெட்டிக்ஸ்ல நீங்கள் ஒன்றும் ஃபங்க்ஷனை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஓகேவா? மேத்தமெட்டிக்ஸ்ல இது வந்து ஃபண்டமெண்டல் டாபிக், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக். இதுல இருந்து நிறைய நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. ஓகேவா? இது வந்து ஒரு பேசிக் டூல். எதுக்கு? ஒரு விஷயத்த இன்னொரு ஃபார்முக்கு கன்வெர்ட் பண்றதுக்கான பேசிக்கான டூல். ஓகேவா? ஓகே, இந்த மாதிரி நம்ம ஐடியாவில் நம்ம யோசிச்சு பார்த்தா ஃபங்க்ஷன் வந்து இன்ஜினியரிங் சயின்ஸ்ல ரொம்ப அதிகமாக அப்ளை பண்றாங்க. ஓகேவா? ஃபங்க்ஷன் புரிஞ்சுதா? ஃபங்க்ஷன்ஸை ரொம்ப ரொம்ப எலாபரேட்டாக வைடாக அப்ளை பண்றாங்க இன்ஜினியரிங் சயின்ஸில். அவ்வளோதான், இதான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, range of a function is a subset of its codomain. புரியுதா? ஒரு கோடமைன் இருக்கு, அந்த கோடமைனோட சப்செட் தானே ரேஞ்சு. இந்த கோடமைன், இதை வந்து கோடமைன் வச்சுக்கலாம், சி சி வேணாம், கோன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? சிஓ. இது வந்து இப்படி வச்சுக்கலாம். Range R range is a subset of codomain. ஓகேவா? அவ்வளோதான் சொல்கிறாங்க. ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. ரேஞ்சுன்றது வந்து கோடமைனோட சப்செட் தானே. அவ்வளோதான். புரிஞ்சுதா? ஃபங்க்ஷன்ஸ்னா என்னன்னு புரிஞ்சுதா? ரிலேஷன்லேருந்து தான் ஃபங்க்ஷன் வந்திருக்கு. புரிஞ்சுதா? ஃபங்க்ஷனா எப்படி இருக்கும், அதை எப்படி ரெப்ரசென்ட் பண்ணுவோம், ஃபங்க்ஷனோட சில பாயிண்ட்ஸு, இமேஜ்னா என்ன, ப்ரீ இமேஜ்னா என்ன, ஆர் டயக்ராமில் எப்படி ரெப்ரசென்ட் பண்ணுறது, கார்டீசியன் ப்ராடக்டோட சப்செட்டு ரிலேஷன், ரிலேஷனோட சப்செட்டு ஃபங்க்ஷன், அவ்வளோதான். அப்புறம் ஃபங்க்ஷன் எப்படி டினோட் பண்ணுவோம், எஃப்ல டினோட் பண்ணுவோம். ஓகே ஓகே, ஒரு இமேஜ், ஒரு எலிமெண்ட்டுக்கு ஒரு இமேஜ் தான் இருக்கும், ஒரு இன்புட்டுக்கு ஒரு அவுட்புட் தான் இருக்கும். இதுதான் ஃபங்க்ஷன்ஸ். ஃபங்க்ஷன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.